இன்று மலையகத்தில் அநேகமான பெற்றோர்கள் தனது பெண் பிள்ளை பெரிய பிள்ளையானதும் வெளியே விளையாட போகக்கூடாது, எந்த சமூக பொது வேலைகளுக்கும் செல்லக்கூடாது என்று கூறி வீட்டினுள் அடைத்து வைக்கின்றனர். அடைத்து வைத்தாலும் பரவாயில்லை, அவர்களுடைய கையில் தொலைபேசி இருப்பதை கவனிப்பதில்லை. இதனால் ஏற்படும் தீங்கு என்ன என்று தெரியுமா? இவர்கள் சமூக ஊடக வலைத்தளங்களில் பரவும் ஒரு சில நகைச்சுவை வீடியோக்களையும் பார்த்து சில கலாச்சார சீர்கேடான முறையில் நடந்து கொள்ள வாய்ப்பு அளிக்கின்றது. ஒரு சிலர் வாட்ஸ் ஆப்பில் குறுஞ்செய்தி அனுப்புவதும் தனது புகைப்படங்களை ஸ்டேட்டஸ் வைப்பதும் இன்று வழக்கமாக செய்து வருகிறார்கள். இதனை கவனிக்க மறந்துவிட்டார்கள் நம் பெற்றோர்கள். இதனால் ஏற்படும் பாதிப்பு என்னவென்று தெரியுமா? இவ்வாறான செயற்பாடுகளால் உங்கள் பிள்ளை இளம் வயதில் காதல் வயப்படலாம். இதனால் இவர்களுடைய கல்வி மீதான ஆர்வம் குறைந்து படிப்பை இடைநிறுத்தும் சூழ்நிலையும் ஏற்படலாம். வீட்டில் பெண் பிள்ளைகளை தனியாக விட்டு செல்ல வேண்டாம். அப்படி விட்டு சென்றாலும் பரவாயில்லை, கையில் தொலைபேசியை கொடுத்து செல்ல வேண்டாம். படிப்பு சம்பந்தமான தகவல்களை வலைத்தளங்களில் தேட வேண்டும் என்று போனை கேட்டாலும் கொடுக்க வேண்டாம். படிப்பு சம்பந்தமான அனைத்து நிகழ்ச்சிகளும் இன்று தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்படுகின்றது. அதனை பார்த்தால் அவர்களுக்கு அனைத்து விதமான தகவல்களும் கிடைக்கும். தகவலை வழங்குவது உங்களுடைய சமூக நல ஊடகம் dayagama யூடியூப் சேனல்.